கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் நல் வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பகலின் குளிர்ச்சியான நாளின் தியான வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அவன் தன்னிடத்தில் ஞானஸ்நானம் பெறும்படிக்கு புறப்பட்டு வந்த திரளான ஜனங்களை நோக்கி, விரியன் பாம்பு குட்டிகளே, வருங்கோபத்துக்கு தப்பித்து கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவன் யார்? யோவான் பாலைவனத்திலே வாழ்ந்ததால் ஒட்டகமயிரால் செய்யப்பட்ட ஆடை அணிந்து தன் அரையிலே விலங்குகளின் தோலினால் செய்யப்பட்ட வார்க்கச்சையை கட்டி கொண்டவனாக காணப்பட்டான் என்று மார்க்கு 1ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கின்றோம். இந்த யோவான் மனம் திரும்புதலுக்கேற்ற ஞான ஸ்நானத்தை பற்றி பிரசங்கிக்கிறான் என்றவுடனே பரிசேயர், சதுசேயர் எல்லாரும் அவனிடத்தில் ஞானஸ்நானம் பெற வந்தார்கள். வந்தவர்களை நோக்கி, விரியன் பாம்பு குட்டிகளே என்கிறார். அப்படி என்றால் நீங்கள் ஞானஸ்நானம் பெற வந்திருக்கிறீர்கள், ஆனால் உங்கள் மனம் விரியன் பாம்பு குட்டிகளைப் போன்று பொல்லாததாயிருக்கிறது. விரியன் பாம்பை விட குட்டிகள் அதிக விஷம் நிறைந்தது. ஆகவே அப்படி அவர்கள் மனது விஷம் நிறைந்ததாய் இருக்கிறது, மாறவில்லை என்று கூறுகிறார் என்று பார்க்கின்றோம். இயேசுவானவர் வரப்போகிறார். அவருடைய கோபம் உங்களை பற்றி எறிய போகிறது. நீங்கள் தப்பித்து கொள்ள முடியாது. ஆகவே பொல்லாத இருதயத்தை மாற்றி தேவனுக்கு பிரியமான இருதயமாக்குங்கள் என்கிறார் என்று பார்க்கின்றோம். யோவானே ஞானஸ்நானம் பெற வருகிறவர்களுடைய இருதயத்தை பார்க்கிறார் என்றால் இயேசு எப்படி பார்ப்பார் என்று நமக்கு புரிகிறதல்லவா? அவருடைய கோபத்திலிருந்து உங்களை மீட்டெடுக்க உங்களுக்கு இயலும் என்று வழிகாட்டுபவன் யார் என்ற ஒரு கேள்வியை எழுப்பி, இயேசுவானவர் வருகிறார், அவர் உங்களுக்கு தப்பித்து கொள்ள வழிகாட்டுவார் என்பதாக முன்னோடியான யோவான் கூறுகிறார் என்று பார்க்கின்றோம். கதை ஒன்று உண்டு. இரண்டு பறவைகள் நல்ல நண்பர்களாக காட்டில் ஒற்றுமையாக வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் ஒரு பறவைக்கு தாகம் எடுத்தது. தண்ணீர் கிடைக்கவில்லை. கொஞ்ச தூரம் இரண்டு பறவைகளும் பறந்து போனது. போகிற வழியில் ஒரு பானையை பார்த்தது. அந்த பானையில் கொஞ்சம் தண்ணீர் இருப்பதை பார்த்தது. தாகமில்லாத காகம் உடனே அருகில் கிடந்த கற்களை எல்லாம் ஒவ்வொன்றாக எடுத்து அந்த பானையினுள் போட்டது. தண்ணீர் மேலே வந்தது. தாகமான காகத்தை தண்ணீர் குடிக்க வைத்தது. ரெண்டு பேரும் மகிழ்ச்சியோட சென்றார்கள் என்று சொல்லி பார்க்கின்றோம். இந்த காகத்தை போலவே நாமும் நம்மிடத்தில் பேச வருகிறவர்கள், ஜெபிக்க வருகிறவர்களிடம் அவர்களுடைய இருதயத்துக்கு ஏற்றபடி ஆலோசனை கொடுத்து உதவி செய்வோம். இயேசுவினுடைய கோபம் நம்மேல் வந்து விடாமல் இருக்க நாம் அறிக்கையிட்டு தப்பித்துக் கொள்வோம் என்று நல்வழிப்படுத்தி ஜெபிப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல வேளைக்காய் நன்றி செலுத்துகிறேன். இந்த நேரத்திலும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் அருகிலுள்ளவர்களுக்கு ஆலோசனை கொடுக்கவும் உதவி செய்யவும் கடவுளின் கோபத்திலிருந்து தப்பித்து கொள்ள வழிகாட்டவும் முன்னோடியான யோவானை போன்று எடுத்து பயன்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.